விரைவில் மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த சுங்கச்சாவடிகளை குறைப்பதற்கு, கேரளாவில் இருக்கிறது மொத்தம் 4 சுங்கச்சாவடி தான். இந்தியாவில் இருக்கிற சுங்கச்சாவடிகளில் 4இல் சரிபாதிக்கு மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் இருக்கிற மாநிலம் தமிழகம். 48 சுங்கச்சாவடி தற்போது இயங்குகிறது. இது இல்லாமல் கூடுதலாக 10 சுங்கச்சாவடிகள் அமைக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய கடலூர் டு விருத்தாச்சலம் சாலையில் 2 சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பெரம்பலூர் சாலையில் ஒரு சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு வசூல் கட்டணத்தை வசூல் செய்வதற்கு தொடங்க இருக்கிறார்கள். இந்த சூழலை எல்லாம் நம்முடைய தமிழக அரசுக்கு கொண்டு வந்த பிறகு அதை கனிவோடு பரிசீலித்து இந்த 48 சுங்க கட்டண சாலைகளில் இருக்கிற சுங்கச்சாவடிகளை குறைப்பதற்கும் இந்த மாநகர எல்லைக்குள் வருகின்ற 5 சுங்கச்சாவடிகளை அகற்றுவதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். உடனடியாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்படும். மத்திய அரசை சந்தித்து இதை வலியுறுத்தப்படும் என்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பு பத்திரிகையாளர்கள், காவல்துறை நண்பர்கள், நீதியரசர்கள், அரசியல்வாதிகள், ஆம்புலன்ஸ் எல்லாருக்குமே தொந்தரவு கொடுக்கின்ற, அது குறிப்பாக குண்டர்களை, ரவுடிகளை வைத்துக்கொண்டு அராஜக வசூல் செய்கின்ற இந்த சுங்கச்சாவடிகள் அனைத்தும் தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எமது வேண்டுகோள்.